வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. கனடாவில் வந்து அதாவது அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அபரிமிதமாக கூடியிருக்கிறது. தொழில் வாய்ப்பின்மை, தொழில் அற்றவர்களினுடைய எண்ணிக்கையில் வந்து மிகப்பெரிய உயர்ச்சி, அதாவது தொழில் இன்மையில தொழில் வாய்ப்பில் வந்து வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இது 2010ஆம் ஆண்டு ஏற்பட்ட அதாவது யங்கர்ஸ், அதாவது வந்து இளைஞர் யுவதிகளுக்குள்ள இருக்கிற வேலை வாய்ப்பின்மையுடைய ரேட் மிக அதிகமாக இருப்பதாக ஊடகங்களும், அதைவிட கனடா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என சொல்லப்படுகின்ற கனடாவினுடைய உத்தியோகபூர்வ புள்ளி விவரவியல் பகுதியும் வந்து இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டை வந்து அறிவித்திருக்கிறது. சுமார் 6.9 வீதமாக அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து வரலாறு காணாத வீதமாக அதிகரித்திருக்கிறது. இது ஒரு சரியான சகுனம் இல்லை என்றுதான் கூற வேண்டும். வடிவாக பார்த்தோம் என்றால் என்ன விஷயம் என்றால், ஜூலை மாதம் 2025 இந்த வருடம் இப்பொழுது ஆகஸ்ட் மாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆரம்பமாகி, ஜூலை மாதத்தினுடைய ஆய்வுகளின் புள்ளிவிவரங்களின் படி ஒட்டுமொத்தமாக சராசரியாக 41,000 ஜாப்ஸ் வந்து இழக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 41,000 வேலை வாய்ப்புகள் பிரைவேட் செக்டர்ஸில், அதாவது கான்ட்ராக்டர்ஸாக இருக்கலாம், கட்டிட கலைஞர்களாக இருக்கலாம், விவசாயங்களில் இருக்கலாம், கேமன்ஸ் வந்து கம்பெனிகளில் வேலை செய்யலாம், சுகாதாரத்துறையாக இருக்கலாம், துப்புரவாக்கல் துறையாக இருக்கலாம், மர வேலைகளாக இருக்கலாம், பல பிரைவேட் செக்டர்ஸில் வந்து துறை தொழில்களில் வந்து பல வேலைவாய்ப்பு இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு மாகாணங்களில் ஒவ்வொரு மாகாணத்திலேயும் எவ்வாறு அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்கின்றது என்பதை இந்த வரைபடங்கள் காட்டுகின்றன கனடாவினுடைய மேப்பினூடாக. இதனுடைய வரைவுகள் வந்து புள்ளிவிவரவியல் திணைக்களங்களும் வெளியிட்டிருக்கின்றன. அதை தேசிய ஊடகங்களும் வந்து ஆய்வுக்குட்படுத்தி வருகின்றன. இந்த நிலைமை ஒரு வித்தியாசமான விகாரமான நிலைமையாக உற்று நோக்கப்படுகின்றது. ஏனென்றால் கனடா ஒரு வளர்ந்த நாடு. வளர்ந்த நாட்டிலே பல்வேறு நாடுகளிலிருந்து குடியேறுபவர்கள் இங்கே குடியேறுவதன் மிக பிரதான நோக்கம் இங்கே உழைக்கலாம், அந்நிய செலாவணியை ஈட்டிக் கொள்ளலாம் என்றுதான், உழைத்து முன்னுக்கு வரலாம் என்ற ஒரு வேலை வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதுதான் இங்கே பல குடியேறிகள் வருவதற்குரிய காரணம். ஆனால் அண்மைய வருடங்களை பார்க்கின்ற பொழுது இங்கே தொழில் வாய்ப்புகள் இழக்கப்படுகின்றன. பல தொழில் நிறுவனங்கள் வந்து அதிக பணவீக்கங்கள், அதிக வரிகள், பல பல நாடுகள், உதாரணமாக அமெரிக்காவினுடைய வரி விதிப்புக்கு பின்னர் பல நிறுவனங்கள் பூட்ட வேண்டிய நிலைமைக்கு கூட உள்ளாகி இருக்கின்றன. அது தொழிற்சந்தையிலே பாரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதைவிட சட்டவிரோத குடியேறிகளின் எண்ணிக்கை அதிகமாகியதும், பல விசாக்கள் மூலம் பலர் வந்து இங்கே தங்கியதாலும், அதைவிட இந்தியா பல முன்னைய ஆண்டுகளிலே பல இந்திய மாணவர்கள் வந்து அள்ளுகொள்ளையாக சர்வதேச மாணவர்கள் என்ற போர்வையிலே வந்ததாலும் பல தொழில் இழப்புகளும் தொழில் வாய்ப்பின்மையும் ஏற்பட்டதன் காரணமாக இந்த ஜூலை 2025 பதியப்பட்டிருக்கிறது வரலாறு காணாத ஒரு விடயமாக 41,000 வேலைகள் இழக்கப்பட்டிருக்கின்றன இளைஞர்கள் மத்தியிலேயும் வேலையாட்கள் மத்தியிலேயும். இது ஒரு மிகப்பெரிய துர்ப்பாக்கியமான நிகழ்வாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடாவில் வந்து இது பற்றியான குறிப்புகள் இருக்கின்றது. அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட், அடுத்தது வந்து எம்ப்ளாய்மெண்ட் ரேட் எல்லாம் வடிவாக திட்ட தெளிவாக வரைவுகள் மூலம் புள்ளி விவரங்களோடு தரப்பட்டிருக்கிறது. போய் நீங்கள் சென்று பார்வையிடலாம். ஆகவே கோவிட் வந்து, அதாவது வந்து அது வந்து ஒரு சர்வதேச இடர், ஒரு நோய் இடர், அதன் போது வந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் என்றது வித்தியாசம். இது 2010க்கு பிறகு இளைஞர்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய பின்னடைவான தொழில் வாய்ப்பு இன்மை நிலைமை காணப்படுவதாகத்தான் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. எது எவ்வாறாயினும் இன்னும் பல தொழிலிழப்புகள் ஏற்படுவதாகத்தான் கருதப்படுகின்றது. ஏனென்றால் இப்பொழுது ஏஐ தொழில்நுட்பம் வந்ததன் பின்னர் பல ஐடி கம்பெனிகள் மற்றும் அது சார்ந்த ஏஐ சார்ந்த நிறுவனங்களிலே வந்து அவர்கள் தொழிலாளர்களை குறைப்பதற்கு தொடங்கிவிட்டார்கள். அது சம்பந்தமான புதிய பதிவு ஒன்று, பல்வேறு நாடுகளிலே தொழிலிழப்புகள் ஏற்பட்டுவிட்டன. அது சம்பந்தமாக வேறொரு பதிவினூடாக பார்ப்போம். ஏனென்றால் இது வந்து பதிவு நீண்டுவிடும். ஆகவே மக்களே, கனடா என்பது வாழ்வதற்கு உகந்த நாடாக இருந்தது ஒரு காலத்திலே. ஆனால் இப்பொழுது அதாவது வந்து தொழில் வாய்ப்பின்மை, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அதிகமாக அதிகரித்து கொண்டு வருகின்றது. அது அதிகரித்து அதிகரித்து என்றுமில்லாதவாறு 6.9 அண்ணளவாக 7 வீதத்தை அண்மித்திருக்கிறது வரலாறு காணாமல். ஆகவே தொழில் வாய்ப்பின்மை என்பது அதிகரித்த ஒரு நாடாக உருவாகி கொண்டிருக்கின்றது. என்னதான் வளர்ந்த நாடாக இருந்தாலும் இப்பொழுது இருக்கிற பிரச்சனைகள், டேக்ஸ் பிரச்சனை, பணவீக்க பிரச்சனை, பொருளாதார வீக்க நிலைமைகள் காரணமாக தொழில் வாய்ப்புகளை குறைத்து வருகிறார்கள் பிரைவேட் செக்டர்ஸ். இதன் மூலம் பலருக்கு தொழில் வாய்ப்பு இல்லாமல் போகின்றது. ஆகவே அனைவரும் தொழில் செய்ய வேண்டும், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆனால் இப்படியாக நாடு ஒரு வங்குரோத்து நிலைமைக்கு செல்கின்ற பொழுது, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் எப்பொழுது கூடுகின்றது ஒரு நாட்டில், அந்த நாடு ஒரு ஹெல்த்தியான நாடாக மாறாது, அன்ஹெல்த்தியான நாடாக மாறுவதற்குரிய ஏதுக்கெல்லாம் இருக்கின்றன. இந்த நிலைமைகள் மாற்றியமைக்கப்பட வேண்டும். பொருளாதார வல்லுநரான மார்க் கார்னி அவர்கள் எவ்வாறு இதை கையாளப் போகின்றார் என்பதை இனித்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இது போன்ற தகவல்களையும் விரிவான தகவல்களையும் பெறுவதற்கு யூடியூப் சேனலை நீங்கள் பின்தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அன்பாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.